அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையினுடைய அரசு செயலாளர் திருமதி சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கு சுற்றுச்சூழலுக்கான உலக அளவில் விருது கிடைக்கப்பட்டிருக்கு. UNEP, United Nation Environmental Program, ஐநா சபை கீழே வரக்கூடியது. அவங்க வந்து இந்த விருதை கொடுத்து கௌரவிச்சிருக்கிறாங்க. இதுல என்ன விஷயம் இருக்கு? இது அரசிற்காக கொடுத்து அங்கீகரிக்கப்பட்டதா அல்லது சுப்ரியா சாகு IAS என்ற தனிநபரின் செயல்பாட்டிற்காக கொடுத்து கௌரவிக்கப்பட்டிருக்கா அப்படின்றது முதல் கேள்வி. ஏன்னு சொன்னா, அவங்க அரசு செயலாளராக இருந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேலைகளை செய்ததற்காக அந்த வேலைகள்ல வந்து நான் இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சிருக்கேன்னு சொல்லி UNEPல தகவல் கொடுத்து அதன் மூலியமாக இவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்கா? அப்ப இது வந்து அரசுக்கான கௌரவமா அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு அப்படின்னா தமிழ்நாடு தனியா கிடையாது, அப்ப இந்தியா. அப்ப உலக அளவுல இந்த சுற்றுச்சூழல்ல கிடைக்கப்பட்ட அவார்டு அப்படின்றது வந்து இந்தியாவுக்கான விருதா அப்படின்னா, இது இந்திய சுற்றுச்சூழல் துறை, Ministry of Environmental and Forest Climate Change, அந்த செக்ரட்டரிக்கும் இது வந்து பொருந்துமா? அவங்களும் இதுல வர்றாங்களா? இந்த மாதிரி இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்கள், பல்வேறு மாநிலங்கள் இது தொடர்பு, கர்நாடகா இருக்கு, கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு. அப்ப அவங்க எல்லாமே இதுல என்ன மாதிரி பங்களிச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, கேள்விக்குள்ளாக்க வேண்டியிருக்கு. இப்ப இதை வந்து சாதாரணமா நம்ம கடந்து போயிட முடியுமா? இன்னைக்கு எதுக்கு இதை பத்தி பேசுறோம்? இன்னைக்கு உலக அளவுல மிகப்பெரிய ஒரு காலநிலை மாற்றமும் சுற்றுச்சூழலுக்கு ஃபாரஸ்ட் கவருக்கு எதிரான அதை அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு கிளைமேட் சேஞ்சு தொடர்ந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அதில் என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாத்தி இருக்கிறோம், என்ன செயல்படுத்தி இருக்கிறோம் அப்படின்றத வந்து இன்னைக்கு உலக அளவுல உற்று நோக்கி கொண்டிருக்கும் சூழ்நிலையில இப்ப இந்த சுற்றுச்சூழலுக்கான உலக அளவுல ஒரு விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டினுடைய சுற்றுச்சூழல் துறையினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கு. இதுல பெருமை தானே படணும் அப்படின்னா, இந்த பெருமை அவர்களுக்கு மட்டும் சொந்தமா அப்படின்ற கேள்வி நம்ம எழுப்ப வேண்டியது இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு சாங்சுரி கிரியேட் பண்றாங்க, ஒரு பேர்டு சாங்சுரி கிரியேட் பண்றாங்க அப்படின்னா அதுல எத்தனை பேர்த்தனுடைய பங்கு இருக்குது, எத்தனை ஃபாரஸ்ட் சார்ந்த அலுவலர்கள் இருக்காங்க, எத்தனை தன்னார்வலர் இருக்கிறாங்க, இயற்கை சுற்றுச்சூழல் ஆர்வலர் இருக்கிறாங்க, எத்தனை நாள் போராடி இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்து எத்தனையோ ஆக்கிரமிப்புகளை அகற்றி எத்தனையோ முறை அரசிடமும் சுற்றுச்சூழல் துறையிடமும் பல்வேறு கட்சிகளிடமும் போராடி கெஞ்சி கேட்டு கூத்தாடி இந்த விஷயங்கள் எல்லாம் செய்து முடித்திருக்கும் போது இது ஒரு நபருக்கான, அவர் மட்டுமே செயல்படுத்தியதற்கான ஒரு அங்கீகாரமா? இது நம்மளுடைய முதல் கேள்வி.
இன்னைக்கு நாடு முழுவதும் ஏகோகமாக இன்னைக்கு வந்து ஃபாரஸ்ட் கவர் அப்படின்றது டிக்ரீஸ் ஆயிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்க ஏற்காடு எடுங்க. ஏற்காடுல வந்து இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? முழுக்க ரியல் எஸ்டேட்டா மாறிக்கிட்டு இருக்கு. நீங்க கொடைக்கானல் அதே தான், பூராமே வந்து ஸ்டே ஹோம்னு சொல்லிட்டு இருக்கிற ஃபாரஸ்ட் கவரை பூரா அழிச்சு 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 எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. நீலகிரி மலையிலேயும் ஊட்டி, குன்னூர், மற்ற பகுதியில இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னைக்கு ஃபாரஸ்ட் கவர் டிக்ரீஸ் ஆகி இருக்கிறது. இன்னைக்கு கவர்மெண்ட், இன்னைக்கு அங்க இருக்கிற கலெக்டர் வந்து தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றுறது, இந்த மாதிரி ரெசார்ட்டு, ஹோம் ஸ்டேன்னு சொல்லி இருக்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்பு பண்ணி நிலத்தவே மொத்தத்தையும் அந்த ஃபாரஸ்ட் கவரையே வந்து அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, யானை வழித்தடத்துல குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதை அழிக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அழிக்கக்கூடிய அகற்றக்கூடிய வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு வந்து இவர்களுடைய பதில் என்ன? இப்ப தொடர்ந்து வந்து இன்னைக்கு சாங்சுரியில வந்து இவங்க மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அப்ப மற்றவங்களுடைய செயல்பாட்டுக்கான அங்கீகாரம் என்ன? அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? இப்ப தமிழ்நாட்டினுடைய ஒரு செக்ரட்டரி இதை வந்து இத்தனை எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, அப்ப இந்தியாவினுடைய Ministry of Environmental Forest and Climate Change அது கீழே வரக்கூடிய சென்ட்ரல் செக்ரட்டரிக்கு அவரு எவ்வளவு எல்லாம் பண்ணியிருப்பாருன்னு ரெக்கார்டு காமிச்சாங்கன்னா, இப்போ இது எங்க போய் முடியும்? அப்ப இங்க நம்ம என்ன சொல்ல வர்றோம்? இது வந்து எப்படிப்பட்ட அங்கீகாரம்? இது எங்கிருந்து இந்த தகவல் எல்லாம் திரட்டி கொடுக்கப்பட்டது? இதுக்கு வந்து சுப்ரியா சாகு IAS அவர்கள் வந்து ஒரு அரசு அதிகாரியாக இப்ப டீஃபாரஸ்ட் வந்து ரீஃபாரஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்ப உதாரணத்துக்கு இப்ப இவங்க செஞ்ச வேலைகளை வெள்ளை அறிக்கை வெளியில விட்டு, இதற்கான ஆதாரங்களை வெளியில விட்டு அம்பலப்படுத்த முடியுமா? மக்களுக்கு தெரியப்படுத்த முடியுமா? எத்தனை சாங்சுரிஸ் வந்து இவங்கனால செய்யப்பட்டிருக்கு, எவ்வளவு வந்து டீஃபாரஸ்டா இருந்ததை வந்து அடுத்தது ரீஃபாரஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இன்னைக்கு எத்தனை ஹைவேல பூரா இருக்கிற மரங்களை பூரா வெட்டி வீழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கு இவங்க நடவடிக்கை எடுத்தது என்ன? இப்ப நம்ம எத்தனையோ பெட்டிஷன் கொடுக்குறோம், இந்த மாதிரி ரோட்டில் இருக்கிற மரத்தை பூரா வந்து கண்ணா பின்னான்னு வெட்டி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாமே வந்து இன்னைக்கு இயற்கை பேரழிவு நடந்துட்டு இருக்குது, இதையெல்லாம் தடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அதற்கு வந்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியில விட தயாரா இருக்குதா? சுற்றுச்சூழலினுடைய செயல்பாடு என்ன? இன்னைக்கு ஆறு பூரா மாசாக கெட்டு குட்டிச்சவர் ஆயிட்டு இருக்குது. இன்னைக்கு இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆறுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கடுமையான சீர்கேடில் இருக்குது. இன்னைக்கு குடிக்க முடியல, கால்நடைகளுக்கு விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியல. அதை வந்து என்ன பண்றது? இப்ப வந்து அங்கங்க வந்து புற்றுநோய் மண்டலமாக மாறிக்கொண்டிருக்கு. அதற்கு இந்த துறையினுடைய சுப்ரியா சாகு IAS அவர்களுடைய பதில் என்ன? இப்ப இன்னைக்கு வந்து ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் அப்படின்னா எந்த டேட்டாவில் இவங்க அதை பத்தி பேசுறாங்க, எந்த மெத்தடை வச்சு மெஷர் பண்ணியிருக்கிறாங்க ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்றத? அதற்கு ஏதாவது ரெக்கார்டு கொடுக்க முடியுமா? வெள்ளை அறிக்கை வெளியில விட முடியுமா? இப்ப இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒன்னொன்னு ஒன்னொன்னு ஒன்னொன்னு, உதாரணத்துக்கு நஞ்சராயங்குளம் பேர்டு சாங்சுரியை அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்ப நஞ்சராயங்குளத்துல கழிவுநீர் கலக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கு. அதற்கு சுப்ரியா சாகு IAS என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க?
அந்த நஞ்சராயன்குளத்தை பார்வையிடுவதற்கு சுப்ரியா சாகு IAS எத்தனை முறை வந்திருக்காங்க? அப்ப இதெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுறது. இன்னைக்கு வந்து நேற்று நீதிபதி பரத் சக்கரவர்த்தி அவர்களும் நீதிபதி சதீஷ்குமார் அவர்களும் உயர் நீதிமன்ற பெஞ்சில் யானை வழித்தடத்தை அரசு கொடுக்கலைன்னா நாங்களே அறிவிக்க வேண்டி வரும், நாங்களே அதை கண்டுபிடிக்க வேண்டி வரும், அறிவிக்க வேண்டி வரும்னு ஒரு அறிவிப்பு வெளியிடுற அளவுக்கு சூழ்நிலை இருக்குதுன்னா, அப்ப யானை வழித்தடத்தை கூட சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு சுற்றுச்சூழல் துறை தமிழ்நாட்டுல நடந்து கொண்டிருக்குது, செயல்பட்டு கொண்டிருக்குதுன்னா இதுக்கு சுப்ரியா சாகு IAS அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? இன்னைக்கு தடாகம் பள்ளத்தாக்குல செம்மண் கடத்தல், செங்கல் சூளையில வச்சு அவ்வளவு மிகப்பெரிய அளவுல கனிம வள கடத்தல், எவ்வளவோ கோடிக்கணக்கில் ஊழல், இயற்கை சுற்றுச்சூழல் அழிப்பு. இன்னைக்கு அதற்கு தொடர்ந்து நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கும்போது அதற்கான பதில் என்ன? தொடர்ந்து நாடு முழுக்க வெட்லேண்டில் ஏற்பட்டக்கூடிய பாதிப்பு, வெட்லேண்டில் கொண்டு போய் குப்பையை கொட்டி வெட்லேண்டை சைட்டு போட்டு விற்கிறது, இதற்கு வந்து சுப்ரியா சாகு IAS அவர்கிட்ட பதில் என்ன? இன்னைக்கு நாடு முழுவதும் குப்பைகளை கொண்டு போய் அந்தந்த நகர்ப்பகுதியிலிருந்து கிராம பகுதிகளை நோக்கி கொண்டு சென்று கொட்டி, நீர்நிலைகளில் கொட்டி, நீர்நிலைகளை மாசுபடுத்தி, காற்றை மாசுபடுத்தி, மண்ணை மாசுபடுத்தி, சுத்தமாக நிலம், நீர், காற்று மூணையுமே மாசுபடுத்தி சுற்றுச்சூழல் சூழலைவே மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில தொடர்ந்து போராடி போராடி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது அதற்கு சுற்றுச்சூழல் துறை தான் பொறுப்பு, சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஏன்னா சுற்றுச்சூழல் துறைக்கு கீழே தான் இன்னைக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வருது. அப்ப இவர்கள் எடுக்காத நடவடிக்கைக்கு இன்னைக்கு சுப்ரியா சாகு IAS அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? இன்னைக்கு நாடு முழுவதும் பெரிய பெரிய மலைகள், மலை விழுங்கி மகாதேவன் சொல்ற மாதிரி இன்னைக்கு மலைகளை விழுங்கி விழுங்கி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மலைகள் தினந்தோறும், அதாவது நீதிபதி பரத் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு தீர்ப்புல சொல்றாங்க, அதாவது இந்த இயற்கையை வந்து பேராசை கொண்டு தாயினுடைய மார்பை ரத்தம் சதையுமாக வெட்டி திங்கிறாங்க, இந்த பேராசைக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கனிம வளத்தை கொள்ளையடிச்சிட்டு போறப்ப இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு துறை, சுற்றுச்சூழல் துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? அந்த சுற்றுச்சூழல் துறை கீழே, அதாவது சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கு கீழே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கு? அதனுடைய நடவடிக்கை என்ன? இன்னைக்கு தமிழ்நாட்டுல கனிம வளத்தை பாதுகாப்பதற்கு, இயற்கை வளத்தை பாதுகாப்பதற்கு, இயற்கை வள சட்டவிரோத கொள்ளையை தடுப்பதற்கு அரசனுடைய நடவடிக்கை என்ன? ஒரு ஒரு நெடுஞ்சாலையிலையும் இருக்கக்கூடிய மரங்களை பிடுங்கி எறிந்துட்டு அதற்கு வந்து 10 மரம் வைக்கிறோம்னு சொல்லும் போது எங்கெங்கெல்லாம் நெட்டி இருக்கிறாங்க, அதனுடைய டேட்டா என்ன? எங்க முதல்ல ஒரு மரம் 100 வருஷம் 50 வருஷம் ஆனது வெட்டினா அதுக்கு சின்ன, அது இருக்கிற சாதாரண மரம் ஒரு சின்ன மரத்தை ஒண்ணு கொண்டு போய் வச்சா அதனுடைய ஒரு அதாவது இயற்கை ஆக்சிஜன் வெளியிடுறதுல இருந்து அந்த ஒரு வாயு வெளியிடுறதுக்கும் இந்த கார்பன் டை ஆக்சைடை தடுப்பதற்கும் அதை உமிழ்வதை கட்டுப்படுத்துவதற்கும் ஆக்சிஜன் வெளியிடுவதற்கும் ஈடு செய்யக்கூடிய சின்ன மரங்கள் ஒப்பீட்டளவுல வைக்க முடியுமா? அப்ப இன்னைக்கு இதெல்லாம் எந்த மாதிரியான யாரை ஏமாற்றுவதற்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது. இதற்கும் சுப்ரியா சாகு அவர்கள் வந்து பதில் சொல்லுவாங்களா?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல குறைஞ்சபட்சம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்ன எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க? தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் போராடி போராடி போதாத காலமோ என்றுதான் போராடிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. இன்னைக்கு விவசாய நிலங்கள் எல்லாமே வந்து தரிசு நிலங்களா மாத்துற மாதிரி இன்னைக்கு நிலத்தை பூரா சிப்காட்டாகவும் பல்வேறு தொழிற்சாலைகளாகவும் மாத்தி கொடுக்கப்படும் போது எங்க போறாங்க? சுப்ரியா சாகு IAS அவர்களுடைய பதில் என்ன? இந்த மாதிரியான சூழ்நிலையில சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்பது அனைவருக்குமானதா, அரசிற்கானதா, அவருக்கு மட்டுமானதா? இன்னைக்கு எல்லோருமே போராடி கொண்டு சுற்றுச்சூழலில் பின்தங்கிய மாநிலமாக ஃபாரஸ்ட் கவரை தொடர்ந்து அழித்து கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநிலம், தமிழ்நாடு அரசு, அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இன்னைக்கு இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? டீஃபாரஸ்டேஷன், ரீஃபாரஸ்டேஷன், இன்னைக்கு ஃபாரஸ்ட் கவர் இன்க்ரீஸ், இப்ப இதெல்லாம் எந்த ரெக்கார்டு? இன்னைக்கு அதுக்கான வெள்ளை அறிக்கை என்ன? எந்தெந்த சாங்சுரி தங்களால் கொண்டு வரப்பட்டது என்பதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இன்னைக்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற பிரச்சனை, இன்னைக்கு வாட்டர் கண்டாமினேஷன் இருக்கின்ற பிரச்சனை, இன்னைக்கு ஏர் பொல்யூஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே ஒண்ணு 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 சுற்றுச்சூழல் துறை கீழே தான் வருது. சுற்றுச்சூழல் துறை வந்து நம்மளுக்கு வந்து ஃபாரஸ்ட் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் எல்லா விஷயத்தையும் கண்காணிக்க வேண்டிய, எல்லா விஷயத்துக்குமான பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய துறை சுப்ரியா சாகு IAS அவர்களுக்கு கீழே இருக்கிறது. இதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க? இன்னைக்கு தொடர்ந்து பல்வேறு பகுதிகள் அழிவின் விளிம்பை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய நடவடிக்கை எந்த அளவில் இருக்கிறது? ஆகவே எல்லா கேள்விகளையும் தங்களிடம் வைத்துள்ளோம். இதற்கான வெள்ளை அறிக்கை வெளிவருமா? இதற்கான பதில் வெளிவருமா? இதற்கான சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் கேள்வி எழுப்புவார்களா? உண்மையில் தமிழ்நாட்டினுடைய இயற்கை விரிவாக்கம் என்ன? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ன? இன்னைக்கு வனப்பகுதி விரிவடைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது அதனுடைய பரப்பளவு என்ன? அதை எந்த மாதிரியான ஒரு அளவுகோலில் அளவு செய்யப்பட்டது? இன்னைக்கு டீஃபாரஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும்போது ரீஃபாரஸ்ட் எங்க நடந்துகிட்டு இருக்குது? அதையெல்லாம் வந்து உரிய விளக்கங்களுடன் விரிவாக சொல்வார்களா? அனைவருக்கும் இந்த கேள்வியுடன் அனைவர் சார்பாக ஒரு கேள்வி எழுப்பி உங்களிடம் முன்வைத்திருக்கிறேன். நான் சதீஷ்குமார். நன்றி.